ஹாய், ஹலோ எல்லாருக்கும். நான் உன்னை போல இருக்கேன், நீ என்ன போல இருக்கிறாய். அவன் அவனை போல் இருக்கான், அவள் அவளை போல் இருக்கா. இதே மாதிரி உள்ளதெல்லாம் எப்படி இங்கிலீஷ்ல மாத்துறதுன்னு பார்ப்போம். இப்ப இருக்கிறதுனா இஸ், ஆமு, ஆருங்க. புரியுதுங்களா? நான் இருக்கேன், ஐ அம். அவன் இருக்கான்னா he is. அவள் இருக்கான்னா she is. அவர்கள் இருக்காங்கன்னா they are. புரியுதுங்களா? சப்ஜெக்ட் தகுந்த மாதிரி இஸ் பண்ணுமா, ஆம் பண்ணுமா, ஆர் பண்ணுமா, முடிவு பண்ணுவோம். இருக்கிறதுனா இது இஸ், ஆம், ஆறு. இப்ப நான் இருக்கேன், ஐ அம். உங்களுக்கு புரியுதுங்களா? ஐ அம். நான் உன்னை போல இருக்கேன், I am like you. நான் உன்னை போல இருக்கேனா? Am I like you? கொஸ்டினா மாத்திரணும். அதே முடி ஆம் முடி வந்துருது. நான் அவனை போல் இருக்கேன், நான் இருக்கேன், ஐ அம். அவனை போல், லைக் ஹிம். உங்களுக்கு புரியுதுங்களா? இப்படிதாங்க. இப்ப கொஸ்டின்னா ஆம் I like him? இதை மாதிரி மாத்தி போடணுங்க. நான் அவர்களை போல் இருக்கேன், ஐ ஆம் லைக் தம். இப்போ வந்து நான் அவர்கள் இருக்கேனா? ஆம் I like them? இதே மாதிரி தாங்க நீங்க புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இதை போய் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனல்ல பாருங்க.